அம்மன் அருளால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நல்லதாக நடக்கட்டும். எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிடத்தில் ஒன்பதாவதாக வரக்கூடிய ராசி தான் தனுசு ராசி. இந்த நவகிரகத்தில் முழுமையான சுபர் என அறியப்படும் குரு பகவான் ஆளக்கூடிய ராசி தாங்க தனுசு ராசி. இந்த ராசி பார்த்தீங்களா நெருப்பு ராசியான இவர்கள் இரட்டை இயல்புடையவங்க. இவங்க சாகச மனநிலை கொண்டவர்களாகவும் சுதந்திர மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்களை பார்த்தீங்களா எந்த விஷயத்துக்குமே எளிதில் கோபப்படாம சூழலை சிறப்பாக கையாள தெரிந்தவங்க இந்த ராசியில பிறந்த நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசியோட சின்னம் பார்த்தீங்களா வில். தனுசு ராசியை சேர்ந்தவங்க எந்த விஷயத்திலுமே ஆர்வத்துடன் செயல்படுவாங்க. இயல்பாகவே இவங்க தாராள மனப்பான்மை கொண்டவங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா உதவுவதிலும் தொண்டு செய்வதிலும் ஆர்வம் இவங்கள்ட்ட அதிகமாகவே இருக்கும். இரட்டை இயல்பு கொண்டவர்களாக இருக்கிறதுனால எந்த ஒரு முக்கிய விஷயத்திலுமே முடிவு எடுப்பதில் சற்று குழப்பம் அடைவாங்க. தனுசு ராசியோட சிறப்பு குணம் அப்படின்னா என்னன்னா, பிறரோட மனதை புரிந்து கொண்டு அவங்களோட உணர்ச்சிகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. மிகவும் தைரியசாலியாகவும் கடினமான சூழ்நிலையை கூட பொறுமையாக கையாள தெரிந்தவங்களாகவும் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் தனுசு ராசியில பிறந்தவங்க. தங்களோட வாழ்க்கையில புத்திசாலித்தனமாகவும் கடின உழைப்பாளிகளுமே முன்னேற வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய தனுசு ராசியில பிறந்த நண்பர்கள். குரு பகவான் ஆளக்கூடிய ராசி தனுசு அப்படிங்கிறதுனால இவங்க செல்வாக்கு மிக்கவர்களாக இருப்பாங்க. கல்வி, நிர்வாகம், மருத்துவம், ஆன்மீகம், அரசியல், நீதித்துறை போன்றவற்றில் எல்லாமே சிறப்பாக செயல்படக்கூடிய நண்பர்கள் இவங்க அப்படின்னு சொல்லலாம்.
இவ்வளவு அற்புதங்கள் குணம் படைத்த நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டில் ஜூலை மாதம் முடிந்து ஆகஸ்ட் மாதமானது பிறந்திருக்கு. இந்த மாதம் மிதுன ராசியில குரு பகவானும் சுக்கிர பகவானும் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வரைக்குமே இணைந்து இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமி வழிபாடு செய்வது அற்புதமான மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கும். மேலும் நாச்சியார் திருமொழி கேட்பது, படிப்பது உங்களுக்கு பல வெற்றியை கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு வாங்க விரிவா பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. புதியதாக நட்பாக பழகுபவர்களிடம் கொஞ்சம் நீங்க கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது. பகைவர்களை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஆனால் கூட நண்பர்களிடமிருந்து மிகுந்த கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. வியாபார ரகசியங்களை யாருக்கிட்டையுமே நீங்கள் பகிராமல் இருப்பது ரொம்பவும் நல்லது. மேலுமே வியாபாரம் தொடங்கியதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரிய வரும். ரகசியமாக வைத்து கொள்ளாமல் வெளியில் சொல்வதால் பல பாதிப்புகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்களா சொத்துக்கள் வாங்கும்போது உங்களுக்கு யோகமானது காத்திருக்கு.
தொழில் ரகசியங்களை வெளியில சொல்ல வேண்டாங்க. நண்பர்கிட்டுமே எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவும் நல்லது. பள்ளி கல்லூரி மாணவர்கள், அலுவலக வேலையில செய்கிறவங்க எல்லாருமே அனைவருமே புதிய நட்பை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. சனி பகவான் பார்த்தீங்களா 4ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கிறதுனால சொந்த வீடு வாங்கும் யோகமானது உங்களுக்கு உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்களில் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகமானது உங்களுக்கு இந்த மாதத்தில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பயணங்களின் போதும் மிகுந்த கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. விலையுயர்ந்த பொருட்களை வீட்டில் வைத்திருக்காமல் இருப்பது ரொம்பவும் நல்லது. திருடு போவதற்கான வாய்ப்புமே இந்த டைமில் உங்களுக்கு இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். புதிய தொழில் தொடங்கும் யோகமானது உங்களுக்கு நிறைய காத்திருக்கு. பயணம் செய்யும் வாய்ப்பு வரும் அப்படிங்கிறதுனால வாகனங்களை பழுது பார்த்து விட்டு எடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. 10, 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் பார்த்தீங்களா குரூப் ஸ்டடியை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. வெளிநாட்டில் வசித்தவர்கள் சொந்த வீடு வாங்குவது ரொம்பவும் உகந்தது இல்லை. செவ்வாய் பார்த்தீங்களா 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால புதிய தொழில் தொடங்கும் போது யோகமானது உங்களுக்கு உண்டாகும். செக்யூரிட்டி நிறுவனம், புலனாய்வு நிறுவனம், புதிய தொழில் நிறுவனங்களை ஆரம்பிக்கும் யோகமானது உங்களுக்கு இந்த டைமில் அதிகமாகவே இருக்குது. மேலுமே திருமணத்தில் கவனமாக இருப்பதும் ரொம்பவும் நல்லது. நல்ல பணியாளர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புமே இந்த டைமில் உங்களுக்கு உண்டாகும். திருமண வாழ்க்கையில் மிகுந்த கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. தோழிகளுடன் நட்பு வைக்கும்போது மிகுந்த கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது. மேலுமே சமூக வலைதளங்களில் பழகுவங்கிட்ட ஏமாறாமல் பார்த்து கொள்வது ரொம்பவும் நல்லது. ஆன்லைன் திருமண விளம்பரங்களை நம்பி மோசடிகளில் சிக்கும் வாய்ப்பானது உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. தொழிலை பொறுத்த வரைக்குமே 7ஆம் இடத்தோட அதிபதி புதன் பகவான் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால தொழிலில் இருக்கும் பிஸ்னஸ் பார்ட்னர் பிரிந்து செல்வதற்கான வாய்ப்புமே இந்த டைமில் ஏற்படும். திருமணத்துக்கான வரன்கள் கூடி வரும் நேரமாகவும் வரன்கள் விஷயத்தில் கிடைக்கிற வரனை தேர்ந்தெடுக்காம தீர விசாரித்து திருமண பேச்சுவார்த்தையை தொடங்குவது ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. இல்லை அப்படின்னா பாதியில் திருமணம் நிற்பதற்கான வாய்ப்புமே இருக்குது. மேலுமே இந்த டைமில் பார்த்தீங்களா நீங்கள் இறை வழிபாடு உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்படுது. அம்மன் வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் வரலட்சுமி விரதம் இருந்து நீங்கள் வழிபட்டாலே உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர நிறைய வாய்ப்புகளானது காத்திருக்கும். அஷ்டமாதிபதி சந்திரன் பயணிக்கிறதுனால தாயின் உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்துவது ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. மேலுமே இந்த டைம்ல உங்களுக்கு என்ன சிக்கல் அப்படின்னா சூரிய பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. வரும் 17ஆம் தேதி 9ஆம் இடத்துக்கு வர்றதுனால தந்தையின் உடல்நிலையில கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது. 9ல சூரியன் 10ல செவ்வாய் இருக்கும்போது சில பேர்த்துக்கு பார்த்தீங்களா அதிகார பதவிகள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு. அரசு அலுவலர்கள் அதிகாரிகள் பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புமே இருக்கு. வேலையில சிக்கல் ஏற்படும் அபாயமும் இருக்கு. பதவி உயர்வு கிடைக்கும், ஆனால் கூட இடமாற்றமும் சேர்ந்து வருவதற்கான வாய்ப்புமே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
நீங்கள் இந்த டைமில் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோமா, சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால திருமண செய்தியானது கூடி வரும். செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால பல பேர்த்துக்கு வேலை மாற்றம் ஏற்படும். பல நன்மைகளானது உங்களுக்கு தேடி வரும் மாதமாக இந்த மாதமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் மடப்புரம் காளியை வழிபடுவது பல நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும் ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த மாதம் பேச்சோட இனிமையால் காரியங்களானது கைகூடும். பஞ்சமே விரையாதிபதி செவ்வாயின் சஞ்சாரம் பார்த்தீங்களா சுப பலன்களை கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்த உதவிகளானது கிடைக்கும். எதுலேயுமே கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செயல்படுவது ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே திருப்திகரமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பண உதவியானது கிடைக்கும். வாடிக்கையாளர்களை நீங்கள் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே மிகச்சிறந்த பலன்களை உழைப்பின் மூலம் நீங்கள் அடைய முடியும். நண்பர்களுக்கு உற்றார் உறவினர்களுக்குமே தேவையான உதவிகளை செஞ்சு அதனால மனநிறைவு அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளானது நடக்க வாய்ப்பு இருக்கு. மழலை செல்வம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த டைம்ல கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மேலுமே நீங்க இந்த டைம்ல அம்மன் வழிபாடு செய்வது ரொம்பவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம வரலட்சுமி விரதம் இருந்து நீங்க வழிபட்டாலும் உங்களுக்கு பல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கும். அடுத்ததாக பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதம் உங்களோட எதிரிகளோட பலமானது குறையும். வீடு வாகனம் வாங்கும் யோகமானது உண்டாகும். தர்ம காரியங்களில் ஈடுபடுவீங்க. மேலுமே மன அழுத்தமானது மறையும். சிந்தனைகளால் பார்த்தீங்களா தெளிவான ஒரு மனநிலையானது உங்களுக்கு இருக்கும். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்களா சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் மூலமாக பல நன்மைகள் நீங்கள் அடைய போறீங்க. புதிய சொத்துக்களை வாங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக பெரியோர்களை சந்தித்து அவங்களோட ஆசைகளையுமே நீங்கள் பெறுவீங்க. உங்களோட தோற்றத்தில் பார்த்தீங்களா பொலிவு உண்டாகும். புத்திசாலிகளோட நட்பையுமே நீங்கள் பெற்று பலன் உங்களுக்கு அளிக்கக்கூடிய அற்புதமான மாதமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் பரிகாரமாக குருவிற்கு சாமந்தி மலர்களை நீங்கள் சமர்ப்பித்து வியாழக்கிழமைகளில் வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சந்திராஷ்டமம் தினங்கள் அப்படின்னு பார்த்தோமா ஆகஸ்ட் 21, 22 இந்த நாட்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் அற்புதமான பலன்களை கொடுக்க நிறைய வாய்ப்புகளானது காத்திருக்கு. தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னா, ராசிநாதன் லாபாதிபதி சுக்கிரனோடு இணைந்து 7ல் இருப்பதும் இருவரும் இணைந்து ராசியை பார்ப்பதுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. குடும்ப உறவுகள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அலைச்சல் இருந்தால் கூட அவ்வப்பொழுது ஆறுதலானது உங்களுக்கு கிடைக்கும். செலவுகளை அதிகரித்தாலும் கூட சிக்கனத்திற்கு வழியானது இந்த டைம்ல கிடைக்கும். 3ல சனி ராகு இணைப்பு உங்களுக்கு பல வெற்றி பாதையை காட்டும்.
மேலுமே வருமானம் போதிய அளவு இருக்கும். புதன் அஷ்டமத்தில் இருந்தாலும் அதிக கஷ்டங்கள் வராது. அலுவலகத்தில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு அங்கீகாரமும் நல்ல பெயருமே இந்த டைமில் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட முயற்சிக்கு தகுந்த சன்மானமானது நீங்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. மேலுமே தனுசு ராசியில் பிறந்த நண்பர்கள் ஒரு சில விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்க வேணும். சப்தம ஸ்தானத்தில் குரு சுக்கிரன் இணைந்து இருக்கிறாங்க. ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொள்வது ரொம்பவும் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோய் இருக்கிறவங்க தீவிரமான கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அலுவலக சூழ்நிலை பிரயாணங்களை தந்து கொண்டே இருக்கும் என்பதனால அதற்கேற்றபடி உணவு கட்டுப்பாட்டையும் மருந்து கட்டுப்பாட்டையுமே பின்பற்றுறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். மேலுமே நீங்கள் இறை வழிபாடு செய்வது உங்களுக்கு பல அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க ரொம்பவும் உகந்ததாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் தீர்வு கிடைக்கும். உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.